வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி மகா சங்கடஹர சதுர்த்தி நன்னாள். அதாவது ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரும் சதுர்த்தியானது விநாயகர் சதுர்த்தி என்பதாகவும், அதற்கு முன்பு வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி மகா சங்கடஹர சதுர்த்தி என்பதாக சம்பிரதாயம் உள்ளது. அப்படி வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி சங்கடஹர சதுர்த்தி. இன்றிலிருந்து மூன்றாவது நாள், இன்று, நாளை, நாளை மறுநாள், இந்த மூன்று நாட்களும் விநாயகர் பெருமானை இந்த ஸ்துதியை கொண்டு மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். கட்டாயம் உங்களுடைய எப்பேற்பட்ட கஷ்டங்களும் தீரும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து இருக்கும். இந்த மூன்று நாட்களும் விநாயகர் பெருமானிடம் உங்களுடைய கோரிக்கைகளை வையுங்கள். உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு இந்த ஸ்துதியை கூறுங்கள். அப்படி மூன்று நாட்களும் நாம் கூற வேண்டியது ஔவையாரால் இயற்றப்பட்ட விநாயகர் அகவலை தான். இப்ப அதை தெரிஞ்சுக்கலாம். சீதக்களப செந்தாமரை பூம் பாதச்சிலம்பு பலவிசை பாட பொன்னரை ஞானும் பூந்துளையில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழக்கெரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேழ முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்கொடி கொண்ட நீல மேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன் முடியும் திரண்ட முப்புரிநூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பழ நுகரும் மூசிக வாகனா இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாதெனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் அறுத்து திருந்திய முதலை தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் உளதனில் புகுந்து குருவடிவாகி குவளையந்தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தனக் கருளி கோடா இதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதனக் கருளி கருவிகளொடுங்கும் கருத்தினை அவிர்த்து இருவினை தன்னை அறுத்திருள் கடித்து தளமொரு நான்கும் தந்தனக் கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத் தங்குஷ நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தி இடைபிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நாண்டெழு வாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனிற் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூக்தமும் என்முகமாக இனிதனக்கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிதனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தியினீ தனக்கருளி என்னை அரித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைத்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே என்றன் சிந்தை தெளிவித்திருள் வெளி இரண்டு கொன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த தழுத்தியன் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணே. ஓம் விக்ன விநாயகா போற்றி. ஓம் விக்ன விநாயகா போற்றி. இன்று மாலை, நாளை, நாளை மறுதினம் இந்த மூன்று நாட்களும் இந்த விநாயகர் அகவலை கூறுங்கள். உங்களுடைய தீராத கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க விநாயகர் பெருமான் அருள் புரிவார் என்ற கருத்தோடு நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.